ஓகே, உங்களை மற்றொரு வீடியோவில் உங்களை சந்தித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்து கொள்கின்றோம். இன்றைக்கு வந்து நம்ம ஸ்போக்கன் English கிளாஸில் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி இன்றைக்கி பேச போகின்றோம். அப்போ இதுக்கு முதல் நம்ம ஆங்கிலத்தை எல்லாரும் வந்து தெளிவாக படிச்சுப்போம்னு நினைக்கின்றேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி இன்றைக்கு ஆங்கிலத்தில் நம்ம பேச இருக்கின்றோம். இவ்வளவு நாளாக நம்ம வந்து ஆங்கிலத்தில் வந்து நான் போட்ட வீடியோக்குள்ள நிறைய பேர் பார்த்துக்கிறீங்க. உண்மையிலே பார்த்தவங்களுக்கு மிக்க மிக்க நன்றி நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம். கட்டாயம் இந்த வீடியோ பார்க்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களும் கட்டாயம் வந்து என்ன செய்யுங்க சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க கொள்ளுங்க. அடுத்தது வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் மறந்துடாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் கட்டாயம் பண்ணி எங்களுக்கு ஒரு மோட்டிவேட் தாங்க. இன்றைக்கு ஆங்கிலத்தில் வந்து ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி நம்ம இன்றைக்கு படிக்க போகின்றோம். என்ன அப்படி ஒரு முக்கியமான விடயம் உங்களுக்கு எல்லாருக்கும் தோன்றலாம். ஓகே, அதை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகின்றோம். அது என்னதுன்னு சொன்னால், இன்றைக்கு நம்ம அன்றாட நம்மளோட வாழ்க்கையில் நம்ம பேசுகிறலாம், நீ இருக்க விரும்பினா இரி, நீ போக விரும்பினா போ, நீ சாப்பிட விரும்பினா சாப்பிடு, நீ தூங்க விரும்பினா தூங்கு, நீ ஓட விரும்பினா ஓடு, நீ இருக்க விரும்பினா இரு, அல்லது நீ அதை எடுக்க விரும்பினா எடு என்று ஒரு ஆளை விருப்பத்தை தெரிவிக்கிறதுக்காக, அதாவது உனக்கு விரும்பினா நீ செய் அப்படின்னு சொல்றதுக்கு ஆங்கிலத்தில் எவ்வாறு சொல்வது, அதை பார்த்தா இன்றைக்கு பார்க்க போகின்றோம். ஓகே, எல்லாரும் கிளியர் ஆகிக்கிறீர்கள் தானே? ஓகே, நம்ம இன்றைக்கு பார்ப்போம், கவனிச்சு கொள்ளுங்க. ஓகே, இதற்கு நீங்க ஆங்கிலத்தில் பயன்படுத்த வேண்டிய ரெண்டே ரெண்டு விடயம். ஒன்று இஃப், ரெண்டாவது want to. Want want to அப்படின்னு சொன்னா நம்ம ஆரம்பத்தில் படிச்சுக்கிறோம், விருப்பத்தை தெரிவிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துறோம். இஃப் அப்படின்னு சொன்னா என்னன்னு சொன்னா ஆல். If என்ன பிள்ளைகள்? ஆல். இஃப்னு சொன்னா என்ன கருத்தை தரும்னு சொன்னா if all என்ற கருத்தை தரும். அப்ப நீ இருக்க விரும்பினா இருவா இருவாப்பா, இல்லாட்டி நீ போகலாம். நீ சாப்பிட விரும்பினா சாப்பிடு. அதாவது ஆப்ஷன் ஒரு ஆள்கிட்ட கொடுத்து கொள்ற, விருப்பத்தை ஒரு ஆள்கிட்ட அவருக்கு கொடுத்து கொள்ற. நீ விரும்பினா செய், இல்லாட்டி என்ன விட்டுருப்பா அப்படின்னு நம்ம விலகி கொள்வோம் தானே. அதுக்கு தான் நம்ம இதை பயன்படுத்துகிறோம். அதுக்கு பிள்ளைய நீங்கள் எப்படி செய்யணும்னு சொன்னால், முதலாவது வந்து நீங்கள் என்ன சொன்னால் இந்த இப்ப பெஸ்ட்டு போடுங்க. இப்ப கருத்து என்ன? ஆல் என்ற கருத்தை தெரியும். இப்போ முதலாவது போடுங்க, ரெண்டாவது சப்ஜெக்டை போடுங்க. சப்ஜெக்ட் என்பது நமக்கு ஆல்ரெடி தெரியும், என்னென்ன சப்ஜெக்ட் எங்கெங்க பயன்படுத்தணும்னு சொல்லி நமக்கு தெரியும். அப்போ முதலாவது இப்போ போடுங்க, ரெண்டாவது சப்ஜெக்டை போடுங்க, மூணாவது வாண்ட் டூவை போடுங்க. நல்லா கவனிச்சு விடுங்க. முதலாவது இப்போ போடுங்க, ரெண்டாவது சப்ஜெக்ட், மூணாவது வாண்ட் டு, நாலாவது வேர்பை போட போறீங்க. எந்த வேர்பை வச்சு நீங்க பேசுறீங்களோ அந்த வேர்பை தான் போட போறீங்க. அதே வேர்பை வந்து இங்கேயும் போட போறீங்க. கிளியரா புள்ளியே? முதலாவது வந்து என்ன செய்வீங்க? இஃப போடுவீங்க. ரெண்டாவது சப்ஜெக்டை போடுவீங்க. சப்ஜெக்ட் ஆல்ரெடி நான் சொல்லி தந்துட்டேன். சப்ஜெக்ட் என்னன்னா ஒரு வாசனத்துல முதல் வாரம் யாரை வச்சு நம்ம பேச போகின்றோமோ அவர் தான் சப்ஜெக்ட். கிளியரா புள்ளியல்? அடுத்த வந்து வாண்ட் டு, மூணாவது என்ன போடுவேன்? Want to. நாலாவது வேர்ப், எந்த வேர்பை பத்தி பேச போறோமோ அந்த வேர்ப் தான் அது. அப்ப வேர்ப், அதே வேர்பை மீண்டும் நம்ம என்ன செய்யணும்? போடணும். கிளியரா புள்ளியல்? ஓகே, இப்ப பார்ப்போம் பாருங்க. நீ வர விரும்பினால் வா, முதலாவது என்ன போடணும்? நம்மளோட ரூல்ஸ் படி இப்போ போடணும். நீ வர விரும்பினால் வா. முதலாவது இப்போ போடுங்க. சரி, முதல்ல இப்போ போட்டாச்சு. போட்டுட்டீங்களா? இங்க சப்ஜெக்ட் எது புள்ளியல்? இந்த வசனத்துல எழுவாய் எது புள்ளியல்? Very good, excellent. நீ நீ தானே எழுவாய். ஓகே, அப்ப ரெண்டாவது என்ன போடணும்? சப்ஜெக்டை போடணும். அப்ப if you, நீ தானே, இப்ப நீ தான் நமக்கு என்ன சப்ஜெக்ட். அப்ப if you, மூணாவது என்ன? Want to. Want to. முதலாவது இஃப் போடுறீங்க, என்ன போட்டாச்சு. ரெண்டாவது சப்ஜெக்ட் போடுறீங்க, சப்ஜெக்ட் நீ, யூ போட்டுட்டேன். அடுத்து மூணாவது வாண்ட் டு, நான் வாண்ட் டுவை போட்டேன். If you want to, நீ விரும்பினால். If you want to, நீ விரும்பினால். அங்கால என்ன போற ப்ரோ? வா. வாரத்துக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்ற பிள்ளைகள்? கம். பாருங்க, நீ விரும்பினால் வா. அடுத்தது கொமா போட்டு பிள்ளைகள் அதே வெப்ப மாறி எழுதுங்க, கம். இப்ப பாருங்க, if you want to come, come. நீ விரும்பினால் வா. நீ விரும்பி வர விரும்பினால் வா. விளங்குதா பிள்ளைகள்? நீ வர விரும்பினால் வா. எப்படி சொல்ற? If you want to come, come. நீ வர விரும்பினால் வா. நீ சாப்பிட விரும்பினால் நீ சாப்பிடு. எப்படி சொல்லலாம்? If you want to eat, comma eat. நீ சாப்பிட விரும்பினால் சாப்பிடு. விளங்குதா பிள்ளைகள்? கிளியரா? ரெண்டா அடுத்து ரெண்டா பாருங்க, நீ போக விரும்பினால் போ. நீ போக விரும்பினால் போ. இல்ல சப்ஜெக்ட் எது புள்ளியல்? நீ. அப்ப போட போற முதலாவது என்ன போடுவோம்? இஃப் போடுறோம் நாங்க, இஃப். ரெண்டாவது என்ன போடுவோம்? சப்ஜெக்ட். சப்ஜெக்ட் என்ன? நீ. அப்ப if you. விளங்குதா பிள்ளைகள்? மூணாவது என்ன போடுவோம்? Want to. Want to. மூணாவது என்ன போடுவோம்? Want to. If முதலா போடுறோம், சப்ஜெக்ட் you போடுறோம், மூணாவது வாண்ட் டு போடுறோம். If you want என்ன செய்ய சொல்லிருக்காங்க? போக. போறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்ற பேப் என்ன? போறதுக்கு என்ன பேப் என்ன? கோ. அப்ப கோ கோமா கோ. அப்ப பாருங்க, if you want to go, go. நீ போக விரும்பினால் போ. நீ போக விரும்பினால் போ. கிளியரா புள்ளியல்? ஓகே, அடுத்த பாருங்க, நீ பார்க்க விரும்பினால் பார். பார் பார்க்கறதுக்கு என்ன சொல்ற இங்கிலீஷ்ல? சி. அப்ப நீ பார்க்க விரும்பினால் பார். முதலாவது என்ன சொல்லுவோம்? இஃப் போடுவோம். போட்டோமா? விளங்கிட்ட பிள்ளைகள்? ரெண்டாவது என்ன சொல்லுவோம்? சப்ஜெக்ட். சப்ஜெக்ட் என்ன? யூ. பாருங்க, if you. மூணாவது என்ன? Want. If you want to. If you want to. பார்க்கறதுக்கு English என்ன சார்? See. See comma see. பாருங்க, if you want to see comma see. நீ பார்க்க விரும்பினால் பார். கிளியரா புள்ளியல்? அடுத்த பாருங்க, நீ விளையாட விரும்பினால் விளையாடு. விளையாடுறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்ற? பிளே.
விளையாடுறதுக்கு English ல என்ன சொல்ற பிள்ளைகள்? ப்ளே. அப்ப நீ விளையாட விரும்பினால் விளையாடு. எப்படி சொல்லலாம்? முதலாவது என்ன போடுவோம்? இப்போ போடணும். If subject அது யூ, நீ தானே. அப்ப if you, மூணாவது என்ன? Want to. If you want to என்ன? நீ விரும்பினால். என்ன விரும்பினால்? Play. If you want to play, if you want to play comma play. If you want to play comma play. நீ விளையாட விரும்பினால் விளையாடு. கிளியரா பிள்ளைகள்? அடுத்து பாருங்க. அப்போ இது பார்க்குறதுக்கு முதல் நான் உங்கள்கிட்ட மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொள்கிறேன் என்ன சொன்னால், இந்த வீடியோ பார்க்குற அனைத்து நல்லுள்ளங்களும் கட்டாயம் வந்து ஒரு சப்ஸ்கிரைப் கட்டாயம் பண்ணிட்டு இந்த வீடியோ பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய ஒரு நிறைய பேர்களுக்கு இந்த வீடியோ கட்டாயம் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. முப்பது நாள் தொடர்ச்சி அந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது நிச்சயமாக உங்களால் ஆங்கிலம் நூறு வீதம் பேசலாம், பேச முடியும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை பிள்ளைகள். கட்டாயம் ஏதாவது நாங்கள் தவறுகள் விட்டால் கட்டாயம் சுட்டி காட்டுங்க, நாங்கள் திருத்திக் கொள்கிறோம். கட்டாயம் மோட்டிவேட் வந்து கட்டாயம் பண்ணிக்கொள்ளுங்க. ஆங்கிலம் நம்ம பேசணும் பழகணும் என்பதுக்காகவே இந்த வீடியோக்களை நாங்கள் செய்து கொண்டு இருக்கின்றோம். ஆகவே உங்களுக்குரிய எங்களுக்குரிய மோட்டிவேட்டை கட்டாயம் தந்து நீங்கள் உதவுமாறு உங்களுக்கு கேட்டுக்கொள்கின்றேன். ஆங்கிலம் வந்து நம்ம பேசுகிற அவ்வளோ கஷ்டம் இல்லை பிள்ளைகள், ஈஸியான மொழி. அதை எப்படித்தான் பேசுறேன்னு தான் நம்ம படிக்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த நோட்ஸை வந்து கொப்பியில் எழுதி எடுங்க. எழுதி எடுத்து உங்களோட ப்ராக்டிக்கலில் கொண்டு வரும் போது தான் ஆங்கிலம் வந்து நூறு வீத சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். கிளியரா பிள்ளையர்? ஓகே, பார்ப்போம். அடுத்து பாருங்க, என்ன பார்த்தோம்? நீ அவனுடன் பேச விரும்பினால் பேசு. பேசுறதுக்கு English ல என்ன சொல்ற பிள்ளையர்? டாக். என்ன சொல்ற? டாக். டாக்குன்னா பேசுற ஆங்கிலத்தில். அப்போ முதலாவது என்ன போடுவோம்? இஃப் போடுவோம். என்ன பிள்ளைகள்? இஃப். ரெண்டாவது என்ன போடுவோம்? சப்ஜெக்ட். சப்ஜெக்ட் எது? யூ. அப்போ if you ah if you என்ன அடுத்து want to. If you want to, if you want to என்ன? If you want to talk, if you want to talk என்ன? யாருடன் பேச விரும்பினா? அவனுடன். உடன் என்றதுக்கு நான் English ல ஆல்ரெடி சொல்லி தந்துட்டேன். என்ன சொல்லி தந்தேன்? வித். என்ன? With him. With him. நல்லா கவனிக்கணும். If you want to talk with him, நீ அவனுடன் பேச விரும்பினால் கோமா டாக். நீ அவனுடன் பேச விரும்பினால் பேசி. கிளியரா பிள்ளைகள்? இப்போ உங்களுக்கு ஈஸியாக விளங்கி மீண்டும் நான் சொல்றேன் கவனிச்சுக்கோங்க. முதல்ல வந்து இப்போ போடுங்க, ரெண்டாவது சப்ஜெக்டை போடுங்க, மூணாவது வாண்ட் டு போடுங்க, அடுத்து அந்த வேர்பை போடுங்க, அதே வேர்பை மீண்டும் போடுங்க, கோமா போட்டு. கிளியரா பிள்ளைகள்? ஓகே. இப்போ இதில் இன்னொரு விடையை நான் சொல்லித்தரேன், நல்லா கவனிச்சுடுங்க. நீ வர விரும்பினால் வரலாம். நல்லா கவனிச்சுடுங்க. நீ வர விரும்பினால் வரலாம், வரலாம். இப்படி உங்களுக்கு தந்துட்டான். இப்படி கே சொல்றதுக்கு English ல என்ன சொல்ற? நீ வர விரும்பினால் வரலாம். முதல்ல என்ன சொன்னா? நீ வர விரும்பினால் வா என்று சொன்னோம். இப்ப பார்த்து சொன்னோம், நீ வர விரும்பினால் வரலாம். அதை எப்படி சொல்ற பிள்ளைகள்? இந்த கம்மை வெட்டிட்டு நீங்க எப்படி போடலாம்னு சொன்னா If you want to come, you may come. பாருங்க, இந்த மேயை போட்டு சொல்றேன். அப்ப நீ வர விரும்பினால் வரலாம். If you want to come, you may come. நீ வர விரும்பினால் வரலாம். இப்ப சொல்லுங்க, நீ போக விரும்பினால் போகலாம். எப்படி சொல்லலாம்? If you want to go, you may go. கிளியரா பிள்ளைகள்? நீ பார்க்க விரும்பினால் பார்க்கலாம். எப்படி சொல்ற பிள்ளைகள்? If you want to see, you may see. நீ பார்க்க விரும்பினால் பார்க்கலாம். நீ விளையாட விரும்பினால் விளையாடலாம். எப்படி சொல்ற பிள்ளைகள்? எல்லாம் கவனிச்சுக்கோங்க. நீ விளையாட விரும்பினால் விளையாடலாம். எப்படி? If you want to play, you may play. நீ விளையாட விரும்பினால் விளையாடலாம். நீ அவனோட பேச விரும்பினால் பேசலாம். தாராளமா பேசலாம்ப்பா, உண்ட விருப்பம், நாங்கள் இதுக்குள்ள வரலாப்பா, அப்படி எல்லாம் நம்ம பேசுகிறோம்ல பிள்ளைகள். அதுக்கு தான் எப்படின்னு சொல்லணும் பாருங்க. If you want to talk with him, you may talk. கிளியரா பிள்ளைகள்? அப்ப நீ பேச விரும்பினால் பேசலாம் என்றதுக்கு கடைசியில் மேயை போட்டு அந்த வேர்பை சொல்லணும். கிளியரா பிள்ளைகள்? இப்போ பாருங்க, அவன் சாப்பிட விரும்பினால் சாப்பிடலாம். எப்படி சொல்ற? அவன் சாப்பிட விரும்பினால் சாப்பிடலாம். அவனுக்கு என்ன இந்த சாப்பிட்றதுக்கு என்ன சொல்ற? ஈட். அப்ப என்ன முதல்ல அப்புறம் அவன் சாப்பிட விரும்பினால் சாப்பிடலாம். If subject என்ன பிள்ளைகள்? ஹி, அவன் தானே. Okay, if he want to eat, he may eat. அவன் சாப்பிட விரும்பினால் சாப்பிடலாம். பாருங்க, அவன் சாப்பிட வி- அந்த சாப்பிட விரும்பினால் அவன் சாப்பிடலாம். அப்படி சொல்ல போறோம். இஃப் போடுவோம் பெஸ்ட். ரெண்டாவது சப்ஜெக்ட் என்ன? ஹி, அவன் தானே he. If he want to eat, want to eat, he may eat. அவன் சாப்பிட விரும்பினால் அவன் சாப்பிடலாம். அவன் ஆஹ், என்ன இது, அவன் வந்து விளையாட விரும்பினால் விளையாடலாம். எப்படி சொல்லலாம்? அவன் விளையாட விரும்பினால் அவன் விளையாடலாம். எப்படி நம்ம சொல்லலாம்? இங்க பாருங்க, யூக்கு பதிலா என்ன போடலாம்? நம்ம இந்த யூக்கு பதிலா ஹீயை போடலாம். <clears throat> அவ்வளவுதான். பாருங்க, if he want to play, he may he may play. அவன் விளையாட விரும்பினால் அவன் விளையாடலாம். கிளியரா பிள்ளையே? அவ இன்றைக்கு நம்ம படித்தது வந்து உங்களுக்கு நூறு வீதம் விளங்கிக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஆகவே இந்த விடயங்களை ஒரு ஸ்போக்கன் English copy ஒன்று எடுத்து கட்டாயம் ஒவ்வொரு நாள் நோட்ஸையும் எழுதி எடுங்க. எழுதி எடுத்து உங்களுக்கு ப்ராக்டிக்கல் லைஃபு கொண்டு வரும்போது தான் பிள்ளைகள் இதில் நூறு வீத சக்ஸஸ் ஆகும். கட்டாயம் இந்த வீடியோ பார்க்கின்ற ஒவ்வொரு மாணவ மாணவிகள் மற்றும் நல்லெண்ணம் கொண்ட அனைவரும் கட்டாயம் இந்த வீடியோக்கு கட்டாயம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இதோட நான் உங்களை முடிச்சுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் உங்கள் ஆசான் முர்ஷாத். பபாய்.